வணக்கம், Saran krishna யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம இந்த இரண்டு தவறை செஞ்சோம்னா குலதெய்வத்தின் அருள் மட்டும் இல்லை, எந்த தெய்வத்தின் அருளும் நமக்கு கிடைக்காது. அப்பேற்பட்ட இரண்டு தவறுகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒன்று, மற்ற கோயிலில் வேண்டுறதுக்கும் நம்ம குலதெய்வ கோயிலில் போய் வேண்டுறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. உரிமையோடு நம்ம போய் குலதெய்வ கோயிலில் நிற்கலாம். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே நம்ம தாத்தா பாட்டி உங்கள் அம்மா அப்பாலாம் உங்களுக்காக வேண்டியிருப்பாங்க. அதோட அருட்பார்வையும் உங்களுக்கு இருக்கும். அந்த பட்சத்தில் நீங்கள் போய் வேண்டும் போது, குலதெய்வத்திட்ட நீங்கள் போய் வேண்டும் போது உங்களோட வேண்டுதல் ரொம்ப சீக்கிரம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்பேற்பட்ட குலதெய்வமே உங்கள் வேண்டுதலை ஏற்றுக்காது, உங்களுக்கு ஒரு அருள் கொடுக்காது அப்படிங்கிறப்ப அது அவ்வளோ பெரிய தவறு. என்ன தவறு அப்படின்னா, உங்களோட பெற்றவங்கள நீங்கள் பார்த்துக்காம இருக்கிறது. கண்டிப்பாக அது மிக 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 பெரிய தவறு. ஏன்னா குலதெய்வத்தின் மூத்த பிள்ளைகள் தான் உங்களோட அப்பா அம்மா தாத்தா பாட்டி. அவங்கள எந்த அளவுக்கு நம்ம நல்லபடியாக கவனிக்கிறோமோ குலதெய்வத்தோட அருள் அந்த அளவுக்கு கிடைக்கும். மற்ற கடவுள்கள்லாம் கூட குலதெய்வத்தோட அருள் இருந்தால் தான் மற்ற கடவுள்களோட அருளும் நமக்கு கிடைக்கும். பெற்றவர்களை பட்டினி போட்டு நம்ம குலதெய்வத்திற்கும் சரி மற்ற தெய்வங்களுக்கும் சரி கோடி கோடியாக தங்கம் வெள்ளி அப்படின்னு எவ்வளோ தான் நம்ம கொடுத்தாலும் அந்த அருளுங்கிறது கட்டாயம் நமக்கு கிடைக்காது. பெற்றோரை பார்க்கறது அப்படிங்கிறது நம்ம கையில் மட்டும் இல்லை, அவங்களோட விருப்பத்திற்கும் தான் இருக்கும். இது கட்டாயம் எல்லோரும் சொல்லுவீங்க, நாங்கள் பார்க்க மாட்டேன்னா சொன்னோம், அவங்க தான் வர மாட்றாங்க. அப்படியே அவங்க மனசு திருப்தியோட அவங்க அவங்களுக்கு அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, தம்பி வீட்டில் தான் நான் இருக்கணும் அப்படின்னா அண்ணங்காரவங்க அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யட்டும். இல்லைப்பா எதுவுமே வேணாம் அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு நாளாவது போய் அவங்க அம்மா அப்பாவோட உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசிட்டு வரட்டும். இதுவே அவங்களுக்கு பரம திருப்தியாக இருக்கும். நீங்கள் பார்க்குறேன்னு சொல்லி அவங்க வரல அப்படின்னா அது கட்டாயம் உங்களோட தவறும் இல்லை, அதற்கான உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் கட்டாயம் கிடைக்கும். பெற்றோரை மன கஷ்டப்படுத்தி எதுவுமே அவங்களுக்கு செய்யாமல், சாப்பாடு கொடுக்காம, அவங்களுக்குன்னு எதுவுமே செய்யாமல் இருக்கிறது மிகப்பெரிய குற்றம். கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டுறது, ஒரு சிலர் இருக்காங்க, நான் எல்லாத்தையும் சொல்லலை, வெளில விரட்டி விட்டுறது, முதியோர் இல்லத்தில் விட்டுறது, எவ்வளவோ நியூஸ் பார்க்குறோம். இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு கோயிலே கெதின்னு விழுந்து கிடந்தாலும் அந்த சாமியோட அருட்பார்வைங்கிறது கட்டாயம் கிடைக்கவே கிடைக்காது. ஆமாம் போங்க, நீங்கள் தான் இப்படி சொல்கிறீங்க, அந்த மாதிரி செய்கிறவங்கெல்லாம் நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன். அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா அது அவங்களோட அவங்க விரட்டி விட்டதுனால தான் நல்லா இருக்காங்க, இல்லை அவங்க நல்லா சாமி கும்பிட்றதுனால தான் நல்லா இருக்காங்கன்னு இல்லை, அவங்களோட அம்மா பாட்டியோட அப்பா தாத்தாவோட வேண்டுதலாக இருக்கும். ஏன்னா ஒரு தாய் போய் கடவுள்கிட்ட வேண்டுறாங்க அப்படின்னா கட்டாயம் அவங்களுக்காக வேண்டியிருக்கவே மாட்டாங்க. அவங்க கணவர் நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் பிள்ளை தீர்க்க ஆயுசோடு இருக்கணும், நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும், நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும். அந்த தாய் பாட்டியோட வேண்டுதல்னால அவங்க நல்லா இருக்கலாம். ஆனால் அவரோட இறுதி காலம்னு இருக்குது. ஒரு அப்பா அம்மா விரட்டி விட்டாலோ, ஒரு மாமியார் மாமியார் விரட்டி விட்டாலோ அவங்களுக்குன்னு ஒரு இறுதி காலம் இருக்குது. அந்த நேரத்தில் எவ்வளோ தான் சொத்து பத்து எவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஒன்று உடல் உபாதையினால் அவங்க கஷ்டப்படலாம், இல்லை எல்லாம் இருந்தும் மன கஷ்டத்தினால குற்ற உணர்ச்சினால இருக்கும் நேரமே அவங்களுக்கு நரகமாக இருந்து அதுக்கப்புறம் தான் அவங்க மரணிப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இல்லை உங்கள் சொந்தக்காரவங்களே அவங்க பெற்றவங்கள பார்க்காதவங்க லாஸ்ட்டாக இறுதி காலத்தில் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத நீங்களே விசாரித்து பாருங்கள். நான் சொன்னது கட்டாயம் அவங்களுக்கு நடந்திருக்கும். உங்கள் பெற்றோர்களை நல்லபடியாக பார்த்துக்கிறது, உங்கள் தாத்தா பாட்டியை நல்லபடியாக பார்த்துக்கிறது, உங்கள் உங்கள் குடும்பத்தில் இறந்த முன்னோர்களுக்கு சரியான முறையில் திதி கொடுக்கறது, அவங்களுக்கு சரியான முறையில் கையெடுத்து சுவாமி கும்பிட்றது, இது எல்லாமே உங்கள் குலதெய்வத்திற்கு ரொம்ப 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 பிடிச்ச விஷயம். இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக செஞ்சுட்டு வருஷத்தில் ஒரு தடவை உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போனால் கூட குலதெய்வத்தோட முழுமையான அருட்பார்வை உங்களுக்கு கிடைக்கும். முழுமையான அருட்கடாட்சம் அனுகிரகம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இரண்டாவது தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்காளி பங்காளி பங்காளிகளுக்குள்ளேயே சண்டை போட்டு ஒருத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது இன்னொருத்தவங்க, இன்னொருத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது இன்னொருத்தவங்களும் செய்வினை இந்த மாதிரி மாந்திரீகம் இது போன்ற வேலைகள் செய்கிறவங்களுக்கு கட்டாயம் குலதெய்வத்தோட அருட்பார்வை கிடைக்கவே கிடைக்காது. ஒருத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சி அவங்க கெட்டு போகணும், அவங்க அழிஞ்சு போகணும்னு நம்ம ஒரு தீய சக்தி வழியில் நம்ம சென்றோம் அப்படின்னா குலதெய்வம் உங்களுக்கு கோப பார்வையை மட்டுமே கொடுக்குமே தவிர கட்டாயம் அருட்பார்வைங்கிறது கொடுக்கவே கொடுக்காது. அதுவும் அதுவும் பங்காளிக்குள்ளேயே செய்கிறது அப்படின்னு பங்காளிகள் அனைவருமே குலதெய்வத்தின் பிள்ளைகள். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் நல்லா இருக்கக்கூடாது இன்னொருத்தர் செய்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இது போல் செய்கிறது குலதெய்வத்தின் கோபம் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும், அருள்ங்கிறது கிடைக்காது. இது உங்களை மட்டும் பாதிக்காது, உங்கள் சந்ததியினரையும் சேர்த்து பாதிக்கும். அதே போல் உங்களுக்கு யாராவது பில்லி சூனியம், ஏவல், செய்வனை இந்த மாதிரி யாராவது வச்சுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தோணுச்சு, இல்லை வச்சுருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா பதிலுக்கு நீங்களும் போய் அதை வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அர்த்தமே இல்லாத ஒன்று. அது ஒரு தீய செயல். அவங்க தான் தீய செயல் போனாங்க, நீங்களும் அதை செய்யணும்னு அவசியம் இல்லை. நேராக உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க. உங்கள் குலதெய்வ கோயிலில் பொங்கல் வச்சு அங்கே உள்ள பூசாரிங்கள்ட்ட இந்த மாதிரி சொல்லி கேளுங்க. அதற்கான விமோச்சனங்கள் உங்கள் குலதெய்வ எல்லையில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு செய்வன கெடுதல் செய்யணும்னு நினச்சவங்களுக்கு பதில் உங்கள் குலதெய்வம் அவங்களுக்கு கொடுக்கும். ஒரு அன்பர் கூட கேட்டிருந்தாங்க, குலதெய்வமும் மனிதனும் ஒன்றா அப்படின்னு. குலதெய்வமும் மனிதனும் ஒன்றுன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நம்மளோட குடும்பத்தில் வாழ்ந்த ஒரு புண்ணிய ஆத்மா தான் நம்ம குலதெய்வம். நம்ம குடும்ப தெய்வம், நம்ம குடும்பத்தில் தாய் தெய்வம் அவங்க தான். அவங்கள்ட்ட நம்ம போய் க நிறை குறைகளை சொல்லும்போது அவங்க நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்க மாதிரி உரிமையாக நம்மக்கிட்ட கோச்சிக்கிறதுக்கும் உங்கள் குலதெய்வத்திற்கு உரிமை இருக்குது, உங்களை கண்டிக்கிறதுக்கும் உங்கள் குலதெய்வத்திற்கு உரிமை இருக்குது, உங்களுக்கு முழு முழு அருள் கொடுக்கறதுக்கும் உங்கள் குலதெய்வம் தான் வரும்.
ஒருத்தர் எவ்வளோ தான் ம மற்ற கோயில்களை எவ்வளோ கும்பிட்டாலும் சரி, எவ்வளோ பண்ணாலும் சரி, குலதெய்வத்தோட அனுமதி இருந்தால் தான் மற்ற தெய்வங்களும் உங்களுக்கு அருள் கொடுக்கும், உங்கள் வேண்டுதலுக்கான பலன் கிடைக்கும். குலதெய்வம் நம் குலதெய்வம் மனிதனும் ஒன்று அல்ல. குலதெய்வம் நமக்கும் மேலே தான், ஆனால் நம்மளோட தாய் தெய்வம். குலதெய்வத்தை பற்றின தொடர்ந்து வீடியோக்கள் நமது சேனலில் போட்டுக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது போன்ற விஷயங்கள் தேவைப்படும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.